பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கால்நடை தீவன மேலாண்மை தொடர் நிகழ்ச்சி.
ஏன் முத்தழகு, உங்க வீட்டு வாசல் ஏன் இப்படி மண்ணும் புழுதியுமா இருக்கு? வாசலை பெருக்கி எடுத்து சுத்தம் பண்றியா இல்லையா?
வாங்க மருதாணி அக்கா, இதெல்லாம் எங்க கோழிங்க பண்ற வேலை தான். அங்க பாருங்க எப்படி மண்ணை கிளறி விட்டுட்டு இருக்குன்னு. நான் போய் சுத்தம் செய்யாம இருப்பேனா? வீட்டு உள்ள வரைக்கும் தான் எங்க இடம், வீட்டுக்கு வெளியே வந்துட்டா அது அவங்களுக்கு சொந்தம். சரி சரி, வீட்டுக்குள்ள வாங்கக்கா, பேசிக்கிட்டே வெளியே நின்னா எப்படி?
அதுவும் சரிதான், இதோ வாரேன். ஐயோ ஐயோ ஐயோ,
சு சு, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்கக்கா. இந்த சேவல் மட்டும்தான் என் பையன் ராசு கூடவே சுத்திக்கிட்டு இருக்கும். அவன் வீட்டுல இருக்கிறான்ல, அதான் அவனை தேடி சுத்திக்கிட்டு இருக்கு.
அது சரி, எல்லா ரக கோழிகளையும் உங்க வீட்டை சுத்தி பார்க்கலாம் போல இருக்கு.
நிச்சயமாக்கா, இப்ப கூட என் மச்சான் ஒரு ஜோடி வான்கோழி வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு.
அப்படியா புள்ள? ஆமா, இது என்ன முத்தழகு, இந்த கூடையில முட்டைகள் அடுக்கி வச்சிருக்க?
அதுவாக்கா, என் அத்தை வியாபாரத்துக்கு கொண்டு போவாங்க, அதான் முட்டைகளை எடுத்து வச்சிருக்கேன்.
ஓஹோ, பார்த்து பத்திரமா எடுத்துக்கிட்டு போனோம்ல.
ஆமாக்கா, அதனால தான் கூடைய சுத்தி வைக்கோல வச்சிருக்கேன். அதுவும் இல்லாம சில நேரங்கள்ல கோழி முட்டையிடுற இடம் கூட சரிவர இல்லைன்னா இது மாதிரி பாதிப்பு தான் வரும்.
பரவாயில்ல முத்தழகு, கோழி வளர்ப்பு பத்தி நிறைய விவரங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் கோழிகளை வளர்க்குற. அதனால தான் உன்னால இம்புட்டு கோழிகளை வளர்க்க முடியுது.
என்னால மட்டும் இல்லக்கா, உங்களாலையும் முடியும். ஏன் கோழி வளர்க்கணும்னு நினைக்கிற எல்லாராலையும் முடியும்.
என்ன புள்ள சொல்ற? என்னால எப்படி முடியும்? கோழிகளுக்கு என்ன மாதிரி தீவனம் கொடுக்கணும், அதுக்கு கூண்டு எப்படி இருக்கணும்னு எனக்கு என்ன தெரியும்?
இங்க பாருங்கக்கா, ஆரம்பத்துல நானும் கோழி வளர்க்க ஆசைப்பட்டு ரெண்டு கோழி வாங்கி வளர்த்தேன். அப்ப ஏதோ எனக்கு தெரிஞ்ச தீவனமான கம்பு, அரிசி, கேழ்வரகு இதெல்லாம் இடிச்சு போட்டு வளர்த்தேன். ஆனா இப்ப அப்படி இல்ல. கோழி வளர்க்க யாரு ஒருத்தர் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு புரியும்படி தெளிவான தகவல்களை சொல்றாங்க நம்ம வானொலியில.
அப்படியா புள்ள, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான வருமானத்தை தரக்கூடிய கோழி வளர்ப்பு பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாக்கா, இப்ப கூட நிகழ்ச்சி வர நேரம்தான். இப்படி உக்காந்து அவங்க சொல்ற விவரங்களை கேப்போம்.
சரி புள்ள, விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் கோழிகளில் தீவன மேலாண்மை மூலம் உற்பத்தி திறனை அதிகப்படுத்துதல் குறித்து காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் DR.J.RAMESH அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
அன்பார்ந்த பண்ணையாளர்களே, கோழி வளர்ப்பு என்பது இந்தியாவில் முந்தைய நாட்களில் சிறிய அளவில் அழகிற்காகவும் வீட்டு தேவைக்காகவும் மட்டுமே மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ஆனால் இன்றைய நிலையில் கோழி வளர்ப்பானது விவசாயம் சார்ந்த ஒரு மிக முக்கிய தொழிலாக அறிவியல் பூர்வமான உத்திகள் மூலம் பெரிய அளவில் மேற்கொள்ளப்படுகின்றது. கறிக்கோழிகள் இறைச்சிக்காகவும் முட்டைக்கோழிகள் முட்டை உற்பத்திக்காகவும் வளர்க்கப்படுகின்றன. இந்த கோழிப்பண்ணை தொழிலானது தற்பொழுது வருடத்திற்கு எட்டு முதல் பத்து விழுக்காடு அளவில் ஒவ்வொரு வருடமும் வளர்ச்சி அடைந்து வருகின்றது. மேலும் நாட்டுக்கோழி வளர்ப்பும் இன்று கிராமப்புறங்களில் மட்டுமில்லாமல் நகர்ப்புறங்களிலும் அதிகளவு விருப்பமும் தேவையும் இருப்பதை காண முடிகின்றது. நாட்டுக்கோழி வளர்ப்பு பொதுவாக குறைந்த முதலீட்டில் நிலம் இல்லாதவர்கள், சிறு மற்றும் குறு விவசாயிகள் ஒரு உப தொழிலாகவோ அல்லது முழு தொழிலாகவோ செய்து அதிக லாபம் ஈட்டுகின்றனர். கோழி வளர்ப்பில் அறுபது முதல் எழுபத்தி ஐந்து விழுக்காடு உற்பத்தி செலவு தீவன செலவிற்காக ஆகின்றது. இந்த செலவை குறைத்து அதிக உடல் எடை பெற பல வழிமுறைகளையும் தீவன மேலாண்மை உத்திகளையும் நடைமுறைப்படுத்தினால் இந்த தொழில் லாபகரமாக அமையும். அவற்றில் சிலவற்றை இப்பொழுது கேட்போம். முதலில் மேலாண்மை முறைகளை கேட்போம். இந்த கோழி வளர்ப்பில் மூன்று வகையான மேலாண்மைகளை அனைவரும் கடைபிடிக்கின்றனர். வளர்ப்பில் புறக்கடை கோழி வளர்ப்பு அல்லது கூண்டு முறை கோழி வளர்ப்பு அல்லது கூண்டுடன் கூடிய புறக்கடை கோழி வளர்ப்பு. இந்த மூன்று வகைகளில் பண்ணையாளர்கள் செய்கிறார்கள். முதலில் புறக்கடை கோழி வளர்ப்பு குறித்து கேட்போம். இத்தகைய முறையில் கோழிகளை அடைத்து தீவனம் கொடுக்காமல் வெளி இடங்களில் விட்டு வளர்ப்பதாகும். வெளி இடங்களில் கிடைக்கும் தேவையற்ற மிஞ்சிய சிதறிய தானியங்கள், களைச்செடி விதைகள், புழுக்கள், பூச்சிகள், கரையான்கள் ஆகியவற்றை உணவாக இந்த கோழிகள் உட்கொள்ளும். இந்த முறை வளர்ப்பில் கோழி குஞ்சுகளின் வளர்ப்பு வளர்ச்சி குறைவாக இருப்பதோடு முட்டை கோழிகளில் இடும் முட்டைகளின் எண்ணிக்கையும் குறைவாக இருப்பதால் அதன் குஞ்சு பொரிப்பு விகிதமும் குறைவாக இருக்கும். சில சமயங்களில் அடைவதற்கு இடவசதி இல்லாததால் இளங்குஞ்சுகளை காகம், பருந்து, வல்லூறு, நாய் மற்றும் பூனைகள் பிடித்துச் செல்வதாலும் நோய் தாக்கம் அதிக ஏற்பட வாய்ப்புள்ளதாலும் பொருளாதார இழப்பு ஏற்படுகின்றது. இவ்வாறு வளர்க்கப்படும் கோழிகளின் உடல் எடை சுமார் நான்கு முதல் ஐந்து மாதங்களில் ஒரு கிலோ வரை மட்டுமே இருக்கும். ஆனால் இந்த கோழிகளில் உடல் கொழுப்பு குறைவாக இருப்பதோடு அதன் மாமிசம் சுவையாகவும் இருக்கும். இரண்டாவது முறை கூண்டு முறை கோழி வளர்ப்பு. இந்த முறையில் கோழிகளுக்கு தீவனம் மற்றும் தண்ணீரை அதற்கு உண்டான தட்டுக்களில் கூண்டின் உள்ளேயே கொடுக்கலாம். இவை குறைந்த தீவனத்தை உட்கொண்டு அதிக உடல் எடையுடன் வளரும். போதுமான சத்துள்ள தீவனத்தை அளித்தால் மூன்று மாதங்களில் சராசரியாக ஒரு கிலோ உடல் எடை கிடைக்கும். இந்த முறையில் அதிக எண்ணிக்கையிலான கோழிகளை குறைந்த இடத்தில் வளர்க்க முடியும். ஒவ்வொரு கிலோ உயிரெடை அடைவதற்கும் சுமார் மூன்று முதல் மூணரை கிலோ அடர் தீவனம் தேவைப்படும்.
இதற்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்படும் தீவன கலவைகளை இப்பொழுது கூறும் வகையில் வகைப்படுத்தலாம். இளங்குஞ்சு தீவனம். இளங்குஞ்சு தீவனம் என்பது குஞ்சு பிறந்ததிலிருந்து ஒரு எட்டு முதல் பத்து வார வயது வரை கொடுக்கக்கூடிய இளங்குஞ்சு தீவனம். இந்த தீவனத்தில் பொதுவாகவே புரதச்சத்து அதிகமாக இருக்கும். மேலும் இந்த இளங்குஞ்சுகள் இதை உண்ணும் விதமாக சிறிய துகள்களாக இருக்கும். இந்த தீவனத்தை எட்டு முதல் பத்து வார வயது வரை கொடுக்கலாம். இரண்டாவது தீவனம் வளர்கோழி தீவனம். இந்த வகை தீவனத்தில் இளங்குஞ்சு தீவனத்தை விட புரதச்சத்து குறைவாக இருக்கும். இந்த தீவனத்தை கோழிகளுக்கு முட்டையிடும் பருவம் அடையும் வரை, அதாவது பதினெட்டு வாரம் அடையும் வரை இது கொடுக்கலாம். மூன்றாவது தீவனம் முட்டைக்கோழி தீவனம். இத்தகைய தீவனத்தில் எல்லா வகை சத்துக்களுடன் சேர்த்து சுண்ணாம்பு சத்து மூணு முதல் மூணரை விழுக்காடு இருப்பதால் முட்டையின் ஓடு உருவாக பயன்படும். முட்டையிடும் பருவம் அடையும் பொழுது, அதாவது இருபது வார வயதில் கோழியின் உடல் எடை சராசரியாக ஒன்றரை கிலோ இருக்கும் பட்சத்தில் தோராயமாக ஒரு நாளைக்கு தொண்ணூறு முதல் நூறு கிராம் தீவனம் உட்கொள்ளும். உடல் எடை அதிகரிக்கும் பொழுது ஒன்றே முக்கால் கிலோ இரண்டு கிலோ வரும்பொழுது இருபத்தஞ்சு இருபத்தாறு வயதில் சராசரியாக நாளொன்றுக்கு நூற்றி பத்து கிராம் வரை தீவனம் ஒன்றும். மூன்றாவது முறையான கூண்டுடன் கூடிய புறக்கடை கோழி வளர்ப்பு. இந்த முறையில் கோழிகளை முதல் ஐந்து முதல் எட்டு வார வயது வரை கூண்டில் அடைத்து அடர்த்தீவனம் கொடுத்துவிட்டு அவற்றின் உடல் எடை இருநூத்தி ஐம்பது முதல் முந்நூறு கிராம் அடைந்தவுடன் வெளியில் விட்டு வளர்ப்பதாகும். இதனால் சிறு குஞ்சுகளின் இறப்பு மற்றும் இழப்பு தவிர்க்கப்பட்டு சுமார் தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு குஞ்சுகள் காப்பாற்றப்படுகின்றன. வெளியில் விடப்படும் பொழுது புழுக்கள், பூச்சிகள், உணவு கழிவுகள், பசும்பொருட்கள், கீரைகள், தெரித்த தானியங்கள் ஆகியவற்றை உண்ணும் பொழுது தீவன செலவு சற்று குறைகின்றது. மாலையில் கூண்டில் அடைத்து நெல், அரிசி குருணை, சோளம் அல்லது அடர்த்தீவனம் போன்றவற்றை தேவையான அளவு அல்லது பாதி அளவு அளிப்பதால் உடல் வளர்ச்சி அதிகரிப்பதோடு அதிக லாபம் ஈட்ட முடியும். இதுவரை வெவ்வேறு வகையான வளர்ப்பு குறித்து பார்த்தோம். கோழி வளர்ப்பில் தீவன மேலாண்மையில் இப்பொழுது அந்த கோழிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் என்ன, அந்த ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கக்கூடிய தீவன மூலப்பொருட்கள் என்ன, கோழிகளுக்கு எவ்வாறு தீவனம் தயாரித்து அளிக்கலாம் ஆகியவற்றை பற்றி கூறுகின்றேன். கால்நடைகள் மற்றும் கோழிகளுக்கு பொதுவாக ஐந்து வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவை. மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து, புரதச்சத்து மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்கள் என்று சொல்லும் தாது பொருட்கள் மற்றும் உயிர் சத்துக்கள். இந்த சத்துக்களை தவிர மிக முக்கியமான சத்து குடிநீர். அந்த குடிநீர் தான் கால்நடைகள் மற்றும் கோழிகளுக்கு ஆதாரமாகும். நாம் அனைவரும் குடிநீரின் தரம் மற்றும் குடிநீரின் முக்கியத்துவத்தை பெரிதாக கருதுவதில்லை. இந்த குடிநீர் தான் அந்த கோழிகளின் உடலில் உள்ள எலும்பு மற்றும் தசைப்பகுதிகளின் பெரும்பகுதியில் இந்த நீர் உள்ளது. மேலும் அந்த உயிரினங்களின் இரத்த ஓட்டத்திற்கும் செரிக்கப்பட்ட உணவுப் பொருள் குடல் பகுதியில் உறிஞ்சப்படுவதற்கும் உடலில் நடைபெறும் பல்வேறு வளர்சிதை மாற்றங்களில் வேதிவினைகள் நடைபெறவும் இந்த தண்ணீர் மிக அவசியம். இதேபோல் மற்ற ஊட்டச்சத்துக்களான மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து, புரதச்சத்து, தாது உப்புக்கள், உயிர்ச்சத்துக்கள் ஆகிய ஒவ்வொன்றுக்கும் மிக முக்கியமான பயன்பாடுகள் மற்றும் செயல்கள் உண்டு. எனவே அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிரம்பிய தீவனத்தையே கோழிகளுக்கு நாம் தயாரித்து கொடுக்க வேண்டும். அந்த தீவனத்தை தயாரிக்கும் பொழுது நாம் பயன்படுத்தப்படக்கூடிய தீவன மூலப்பொருட்கள் குறித்து தற்போது விளக்கமாக கூறுகின்றேன். கோழிகளுக்கான அடர் தீவனத்தில் சேர்க்கப்படும் தீவன மூலப்பொருட்களை பின்வருமாறு வகைப்படுத்தலாம். எரிசக்தி அளிக்கும் தீவன மூலப்பொருட்கள், புரதச்சத்து அளிக்கும் தீவன மூலப்பொருட்கள், தாது மற்றும் உயிர்ச்சத்து அளிக்கும் தீவனப் பொருட்கள் என்று மூன்று மிக முக்கிய வகைகளாக பிரிக்கலாம். இதில் எரிசக்தி அளிக்கும் தீவன மூலப்பொருட்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். எரிசக்தி கொடுப்பதற்கு தானியங்கள் மற்றும் தானிய உபப்பொருட்கள் மற்றும் விலங்கின தாவர எண்ணெய் ஆகியவை எரிசக்தி அதிகம் கொடுக்கும் தீவன மூலப்பொருட்களாகும். தானிய வகைகளில் மக்காச்சோளம், சோளம், அரிசி, கோதுமை, சிறு தானியங்கள், அரிசி தவிடு, கோதுமை தவிடு, விலங்கின கொழுப்பு, தாவர எண்ணெய், கரும்பு சர்க்கரை ஆலைக்கழிவு ஆகியவற்றில் எரிசக்தி அதிகம் காணப்படுகின்றது. பொதுவாகவே எரிசக்தி அதிகம் கொடுக்கும் மூலப்பொருட்களில் புரதச்சத்து சற்று குறைவாக இருக்கும். இந்த மூலப்பொருட்களில் கோழி தீவனத்தில் மிக அதிகமாக பயன்படுத்தப்படுவது, மிக முக்கியமாக கறிக்கோழி மற்றும் முட்டைக்கோழி தீவனத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படக்கூடிய தானியம் என்னவென்றால் மக்காச்சோளம். நூறு கிலோ தீவனம் தயாரித்தால் சுமார் நாற்பது முதல் அறுபது விழுக்காடு அதில் மக்காச்சோளம் தான் இருக்கும். அந்த மக்காச்சோளம் ஏன் அதிகமாக பயன்படுத்துகிறோம் என்றால் இது அதிக எரிசக்தியை கொடுக்கக்கூடிய தானியம், சுவை மிக்கது. இந்த மக்காச்சோளத்தில் அதிக அளவு நிறமிகள், கரோட்டின் என்று சொல்வோம், சாந்தோபில் என்று சொல்வோம், இந்த நிறமிகள் உள்ளன. மேலும் மிக முக்கியமான கொழுப்பு அமிலமான லினோலியிக் அமிலம் இருக்கின்றது. குச்சி தீவனம் தயாரிக்கும் பொழுது மக்காச்சோளத்தை அதிக அளவு பயன்படுத்தினால் பிணைப்பு பொருட்களையும் சேர்க்க வேண்டும். மக்காச்சோளத்தில் எவ்வளவு நன்மைகள் உண்டோ அதே சமயம் அவற்றின் தரத்தையும் நாம் உறுதி செய்ய வேண்டும். அந்த மக்காச்சோளத்தில் ஈரப்பதத்தின் அளவு பதினோரு விழுக்காடிற்கு மேல் இல்லாமல் இருப்பது நல்லது. அப்படி இருந்தால் அதில் பூஞ்சை பாதிக்க வாய்ப்புண்டு. எனவே மக்காச்சோளத்தின் தரத்தையும் நாம் உறுதி செய்த பிறகே அந்த கோழிகளுக்கான தீவனத்தில் கலக்க வேண்டும். மக்காச்சோளம் போலவே மற்ற தானியங்களான சிறு சோளம், நாட்டுச்சோளம், கம்பு, ராகி, அரிசி, உடைந்த கோதுமை போன்ற தானியங்களையும் கோழி தீவனத்தில் ஒரு எரிசக்தி மூலப்பொருட்களாக பயன்படுத்துகின்றோம். தானிய உபப்பொருட்களில் மிக முக்கியமாக கோதுமை தவிடு மற்றும் எண்ணெய் நீக்கிய அரிசி தவிடு ஆகிய இரண்டையும் கோழிகளுக்கான தீவனத்தில் நாம் பயன்படுத்துகின்றோம். இந்த தவிட்டுகளில் அதிக அளவு அமினோ அமிலங்களும் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் என சொல்லும் அந்த உயிர்ச்சத்துக்களும் அதிக அளவு இருக்கும். எண்ணெய் பசை கொண்ட கோதுமை தவிட்டையோ அரிசி தவிட்டையோ அதிக நாட்கள் சேமித்து வைக்கக்கூடாது. கரும்பு சர்க்கரை ஆலை கழிவு அதுவும் தீவனத்தின் சுவையை அதிகரிக்கின்றது. மேலும் குச்சி தீவனம் தயாரிக்கும் பொழுது இந்த கரும்பு சர்க்கரை கழிவானது ஒரு பிணைப்பானாக பயன்படுத்தப்படுகின்றது. இதுவரை எரிசக்தி அதிகம் கொடுக்கும் மூலப்பொருட்களை குறித்து பார்த்தோம். புரதச்சத்து அளிக்கும் தீவன மூலப்பொருட்கள் அவற்றை பொதுவாக இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று தாவர வகை புரத மூலப்பொருட்கள், இரண்டாவது விலங்கின வகை புரத மூலப்பொருட்கள். இதில் தாவர வகை புரத மூலப்பொருட்களில் மிக முக்கியமானது சோயா, நிலக்கடலை, சூரியகாந்தி மற்றும் தேங்காய் ஆகிய எண்ணெய் வித்துகளிலிருந்து எடுக்கப்படும் பிண்ணாக்காகும். பிண்ணாக்கு என்றால் என்னவென்றால் இந்த எண்ணெய் வித்துக்களில் உள்ள எண்ணெயை எடுத்துவிட்டால் மீதி இருப்பதில் புரதம் அதிகமாக இருக்கும். உதாரணத்திற்கு சோயா மொச்சையிலிருந்து எண்ணெயை நீக்கியவுடன் கிடைக்கும் பொருள்தான் சோயா பிண்ணாக்காகும். இந்த சோயா பிண்ணாக்கு தான் கோழி தீவனத்தில் அதிக அளவு பயன்படுத்தப்படும் புரத மூலப்பொருளாகும். என்ன காரணம் என்றால் இதில் புரதத்தின் அளவும் அதிகமாக இருக்கும். நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி எட்டு விழுக்காடு வரை புரதம் கிடைக்கும். இந்த புரதத்தில் உள்ள இன்றியமையாத அமினோ அமிலங்களின் அளவும் சோயா பிண்ணாக்கில் அதிகம். மேலும் கோழிகளுக்கு செரிமானத்தன்மையும் இந்த சோயா பிண்ணாக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த சோயா புண்ணாக்கு பொதுவாக மஞ்சள் நிறத்துடனும் பழுப்பு நிறத்துடனும் காணப்படும். சோயா பிண்ணாக்குக்கு அடுத்தபடியாக நிலக்கடலை பிண்ணாக்கு அல்லது தேங்காய் பிண்ணாக்கு அல்லது சூரியகாந்தி பிண்ணாக்கு போன்றவற்றை ஒரு குறிப்பிட்ட அளவில் கோழிகளுக்கான தீவனத்தில் பயன்படுத்தி ஒரு தரமான தீவனத்தை தயாரிக்கலாம். தற்பொழுது மக்காச்சோள குளூட்டின் தூள் எனப்படும் பொது வகை புரத மூலப்பொருளும் கிடைக்கின்றது. மக்காச்சோளத்திலிருந்து குளுக்கோஸ் தயாரிக்கப்படும் பொழுது கிடைக்கும் உபப்பொருளை மக்காச்சோள குளூட்டின் தூளாகும். இந்த குளூட்டின் தூளில் அதிக அளவு புரதச்சத்து உள்ளது. தாவர வகை புரதப் பொருளை பற்றி பார்த்தோம். இன்னொரு மாற்று என்னவென்றால் விலங்கின புரத மூலப்பொருட்கள். தாவர புரதத்தை விட விலங்கின புரதத்தில் பொதுவாகவே அதிக அளவு புரதம், கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் அமினோ அமிலங்கள் இருக்கப்படும். இந்த விலங்கின புரதத்தை சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்டால் நல்லது. சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்படாத விலங்கின புரதங்களில் நுண்கிருமிகள் தாக்கம் அதிகரித்து நோய் ஏற்படவும் வாய்ப்புண்டு. எனவே அவ்வகை விலங்கின புரத மூலப்பொருட்களை கையாளும் பொழுது அதிக கவனம் தேவைப்படும். இந்த விலங்கின மூலப்பொருட்களில் இரண்டு பொருட்கள் பொதுவாக அதிக அளவு பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று மீன் தூள் அல்லது கருவாடு, இரண்டாவது எலும்பு மற்றும் தசைத்தூள். இந்த மீன் தூளில் நாற்பது முதல் அறுபது விழுக்காடு புரதம் உள்ளது. இதில் அதிக அளவு இன்றியமையாத அமினோ அமிலங்கள் உள்ளன. மேலும் கால்சியம், பாஸ்பரஸ், வைட்டமின்கள், தாது உப்புக்கள் ஆன அயோடின், செலினியம் ஆகியவும் அதிகமாக இருக்கிறது. மீன் தூள் அல்லது கருவாட்டில் அதிக அளவு கொழுப்பு இருந்தால் அது எளிதில் கெட வாய்ப்புண்டு. மேலும் இந்த மீன் தூளை சரியான முறையில் சுகாதாரமான முறையில் தயார் செய்யப்படவிட்டால் நுண்கிருமிகளின் தாக்கம் இருப்பதற்கும் வாய்ப்புண்டு. இரண்டாவது விலங்கின புரதம் மாமிசம் மற்றும் எலும்புத்தூள். பொதுவாகவே இறைச்சி கூட கழிவுகளிலிருந்து மாமிசம் மற்றும் எலும்புகள் பெறப்பட்டு அந்த மாமிசம் மற்றும் எலும்பு தூள் தயாரிக்கப்படுகின்றது. இதிலும் புரதம் மற்றும் இதர சத்துக்கள் அதிகமாக இருக்கும். இதிலும் எண்ணெய் அதிகம் இருக்கும் பட்சத்தில் அதிக நாட்களுக்கு சேமித்து வைக்காமல் உடனுடன் பயன்படுத்த வேண்டும். இதுவரை அந்த தரமான தீவனம் தயாரிக்க தேவையான மூலப்பொருட்கள் குறித்து பார்த்தோம். இதற்கடுத்து எவ்வாறு அந்த கோழிகளுக்கு அடர் தீவனத்தை தயாரித்து அளிக்கலாம் என்று சொல்கிறேன். கோழிகளுக்கு பொதுவாக இரண்டு வகை தீவனங்களை கொடுக்கின்றன. துகள் வகை அல்லது குச்சி தீவன வகை என இரண்டு வகையான அடர் தீவனங்கள் தயாரிக்கப்பட்டன. துகள் வகை தீவனத்தில் அடர் தீவனத்திற்கு தேவைப்படும் அனைத்து தீவன மூலப்பொருட்களையும் கோழிகளின் வயதிற்கு ஏற்றாற்போல் தீவன துகளின் அளவினை முடிவு செய்து பின்னர் தீவன அரைப்பான் மூலம் அரைத்து அடர் தீவனத்தை தயாரிக்கலாம். குச்சி தீவனம் தயாரிப்பது துகள் தீவனத்தை விட சிறந்த முறையாகும். துகள் தீவனத்தில் நீராவி மூலம் வெப்பத்தை உட்செலுத்தி தீவன துகள்களை ஒருங்கிணைத்து குச்சி வடிவில் கோழிகளின் வயதிற்கு ஏற்றாற்போல் குச்சி தீவனத்தின் விட்ட அளவை முடிவு செய்து இவ்வகை குச்சி தீவனத்தை தயாரிக்க முடியும். துகள் தீவனத்தை காட்டிலும் குச்சி தீவனம் தயாரிக்க சற்று கூடுதல் செலவு ஆனாலும் குச்சி தீவனத்தை பயன்படுத்தும் பொழுது தீவன விரயம் குறைவு, மேலும் கோழிகளின் உற்பத்தி செயல்திறன் அதிகரிக்கும். மேலும் குச்சி தீவனம் தயாரிக்கும் போது சுவை குறைந்த சில விலை குறைவான மாற்று தீவன மூலப்பொருட்களையும் அடர் தீவனத்தில் சேர்க்க முடியும். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக குச்சி தீவனத்தில் செரிமானத்திறன் கூடுதலாக இருப்பதால் தீவன மாற்றுத்திறன், அதாவது ஒரு கிலோ தீவனத்தை எவ்வளவு கரியாக மாற்றும் அந்த தீவன மாற்றுத்திறன் மேம்பட்டதாக அமையும். அடர் தீவனம் எப்படி தயாரிப்பது என்று சொன்னேன். இப்பொழுது அந்த அடர் தீவனம் தயாரிக்கும் பொழுது ஒரு உதாரணத்திற்கு ஒரு மாதிரி தீவன வாய்ப்பாடு, அதாவது அந்த நூறு கிலோ தீவனத்தில் என்னென்ன மூலப்பொருட்கள் எவ்வளவு இருக்க வேண்டும் என்ற ஒரு அளவுகளை சொல்கிறேன். ஒரு நாட்டுக்கோழி ஒரு பிறந்தவுடன் ஒரு எட்டு முதல் பத்து வார வயது வரை இளங்குஞ்சு தீவனம் தயாரிக்கும் பொழுது அந்த கலப்பு தீவனம் நூறு கிலோவில் நான் சொல்லும் மூலப்பொருட்கள் இருக்க வேண்டும். நூறு கிலோ தீவனம் தயாரிக்க மக்காச்சோளம் நாற்பது கிலோ, கம்பு ஐந்து கிலோ, சோளம் ஐந்து கிலோ, அரிசி குருணை ஐந்து கிலோ, சோயா பின்னாக்கு இருபத்தி ரெண்டு கிலோ, மீன் தூள் ஐந்து கிலோ, சூரியகாந்தி பின்னாக்கு ஐந்து கிலோ, எண்ணெய் நீக்கப்பட்ட அரிசி தவிடு பத்து கிலோ, டை கால்சியம் பாஸ்பேட் ஒரு கிலோ, கால்சியம் கார்பனேட் என்று சொல்வார்கள் கால்சைட் அது ஒரு கிலோ, கிளிஞ்சல் ஒரு கிலோ, மொத்தம் நூறு கிலோ வருகின்றது. இந்த நூறு கிலோவில் நான் சொன்ன ஒவ்வொரு மூலப்பொருளும் குறிப்பிட்ட அளவில் இருந்தால் அந்த தீவனம் சமச்சீரான தீவனமாக இருக்கும். இந்த நூறு கிலோ தீவனத்துடன் இருநூத்தி ஐம்பது கிராம் உயிர்ச்சத்து கலவை, உயிர்ச்சத்து என்பது வைட்டமின்கள், நூறு கிராம் நுண்ணூட்டச்சத்து கலவை, நுண்ணூட்ட சத்து என்பது குறைந்த அளவில் தேவைப்படும் தாது உப்புக்கள், நூறு கிராம் இரத்த கழிச்சல் தடுப்பு மருந்து மற்றும் இருநூறு கிராம் சாதா உப்பு ஆகியவற்றையும் கலந்து தயாரித்தால் அந்த அடர் தீவனமானது தரமான சமச்சீரான தீவனமாக அமையும். இறுதியாக இந்த கோழிப்பண்ணை தொழிலில் லாபம் ஈட்ட இப்பொழுது கூறும் வகையில் தீவன மேலாண்மை முறைகளை கடைபிடித்தல் மிக அவசியம். கோழிகளின் வேகமான வளர்ச்சிக்கு அவை சத்தான தீவனத்தை விரைவில் அணுகுவது மிக முக்கியம். குஞ்சுகள் பண்ணையை அடைந்தவுடன் முடிந்தால் ஒவ்வொரு குஞ்சாக எண்ணி தண்ணீரில் அலகை தொட்டு அந்த புரூடர் அமைப்பில் விட வேண்டும். குஞ்சுகளுக்கு முதலில் தீவனத்தை தீவனத் தொட்டியில் அளிக்க தேவையில்லை. அதற்கு பதிலாக மக்காச்சோளத்தூள் மற்றும் குஞ்சு தீவனத்தை செய்தித்தாளின் மேல் தூவிவிடலாம். முதல் வாரத்தில் குஞ்சுகள் உண்ணும் தீவனத்தின் அளவானது மிகவும் குறைவாக இருக்கும். ஆனால் அவையே அதன் வாழ்நாள் வளர்ச்சிக்கு அஸ்திவாரமாகும். ஆகையால் தீவனமானது மிகவும் தரமானதாகவும் ஊட்டச்சத்து உடையதாகவும் அமைவது மிக மிக அவசியம். குஞ்சு ஒன்றிற்கு தீவனம் உட்கொள்ள ஒரு அங்குல இடைவெளி அவசியம். இரண்டு அடி சுற்றளவு உள்ள வட்ட வடிவ தீவனத்தட்டை வைப்பதன் மூலம் ஐம்பது முதல் அறுபது குஞ்சுகளுக்கு போதுமானதாக அமையும். கோழி குஞ்சுகளுக்கு தீவனத்தை பிரகாசமான வெளிச்சத்தில் சிறு சிறு தட்டுகள் வைப்பது அவை தீவனத்தை அதிக அளவு உட்கொள்ள ஏதுவாக இருக்கும். ஐந்து நாட்களுக்கு மேல் பிரத்யேகமான தீவனத்தட்டுகளை சரியான உயரத்தில் கொட்டைக்குள் வைப்பதன் மூலம் குஞ்சுகள் தீவனத்தை வீணாக்குவதை தவிர்க்கலாம்.
இதுவரை கோழிகளில் தீவன மேலாண்மை மூலம் உற்பத்தி திறனை அதிகப்படுத்துதல் குறித்து காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் DR.J.RAMESH அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும். அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
முத்தழகு, சக்கரை வாங்க தான் உங்க வீட்டுக்கு வந்தேன். இப்ப அந்த சர்க்கரைக்கு ஈடான செய்திய கேட்க வச்சுட்ட. இந்த முறையில கோழி வளர்ப்பு செஞ்சா நம்ம வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கலான்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாக்கா, இன்னைக்கு எங்களோட இந்த வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு இந்த கோழி வளர்ப்பு தான் உறுதுணையா இருக்கு.
சரியா சொன்ன புள்ள. அது மட்டும் இல்லாம உங்க வீட்டு வாசல்ல இருக்கிற இந்த மண்ணும் புழுதியும் கூட இப்ப அழகா தான் தெரியுது.
ஆமாக்கா, நம்ம வீட்டு குழந்தைங்க வீட்ல விளையாடும் போது பொருட்கள் எல்லாத்தையும் அங்கேயும் இங்கேயும் எடுத்து போட்டுருவாங்க. நாம அதை எடுத்து சரியான இடத்துல வச்சிருவோம்ல. அது போலதான் நம்ம கால்நடை செல்வங்களை ஏனோ தானோன்னு வளர்க்காம அதை விருப்பத்தோட வளர்க்கணும். அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டிய பார்க்க ஊருக்கு போனோம்னா வீட்டு திண்ணையில ஆட்டை கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. மரத்தடி நிழல்ல மாடுங்க படுத்திருக்கும். வாசல்ல நாய் குலைச்சிட்டு இருக்கும். ஒரு பக்கம் கோழி, ஒரு பக்கம் வாத்து. சட்டுன்னு பார்த்தா வீட்டுக்குள்ளேருந்து பூனைக்குட்டி ஓடி வரும். இதையெல்லாம் பார்க்கற அழக சொல்லவா வேணும்? என்ன இருந்தாலும் அந்த நினைவுகள் எல்லாமே பசுமையான நினைவுகள் தான்.
ரொம்ப அழகா சொன்ன முத்தழகு. நீ சொன்னதை கேட்டுக்கிட்டே அதையெல்லாம் கற்பனையிலே காட்சிப்படுத்தி பார்த்துக்கிட்டேன். இந்த இனிமையான நினைவோட நம்ம வாழ்க்கைய முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும் கோழி வளர்ப்ப நாளைக்கே ஆரம்பிக்கிறேன். அப்ப நான் புறப்படவா?
சரி மருதாணிக்கா.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அங்கக வேளாண்மையில் மண் வளத்தை அதிகரிப்பதற்கான தொழில்நுட்பங்கள். இயற்கை வேளாண்மை என்பது ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், பயிர் வளர்ச்சி ஊக்கிகள், நொதிகள் ஆகியவற்றை தவிர்த்து இயற்கை இடுபொருட்களான இயற்கை உரங்கள், பசுந்தாள் உரங்கள், உயிர் உரங்கள், தாவர மற்றும் விலங்கு கழிவுகளின் மக்கு உரங்கள் ஆகியவற்றை பயன்படுத்தி பயிரூட்ட மேலாண்மை செய்வதோடு இயற்கை இடுபொருட்கள் அல்லது தாவர பூச்சிக்கொல்லி மருந்துகளை கொண்டு பூச்சி மற்றும் நோய்களை மேலாண்மை செய்து பயிர் சாகுபடி செய்யும் முறையாகும். இயற்கை வேளாண்மையில் பயிர் சாகுபடி செய்வதற்கு மண்வளம் மிகவும் அடிப்படையான ஒன்றாகும். மண் வளத்தை பொறுத்தே இயற்கை வேளாண்மையில் சாகுபடி செய்யும் பயிர்களின் விளைச்சல் இருக்கும். எனவே விவசாய பெருமக்கள் இயற்கை வேளாண்மைக்கு மாறுவதற்கு முன்பாக மண் வளத்தை அறிந்து குறிப்பாக அங்ககச்சத்தின் அளவை அதிகரித்தல் வேண்டும். ஏனெனில் மண்ணின் அங்ககச்சத்தின் அளவே மண்ணின் வளத்தை நிர்ணயிக்கிறது. மண்ணின் அங்கக கரிமச்சத்து என்பது மண்ணின் மக்குப்பொருளின் அளவை குறிக்கும் குறியீடு ஆகும். அங்கக கரிமச்சத்து தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் சிதைக்கப்பட்ட மற்றும் சிதைக்கப்படாத கழிவுகள் மற்றும் மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகளின் செல்கள், திசுக்கள், அவை உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். மண்ணின் அங்கக கரிம கார்பன் அளவு புள்ளி ஐந்து சதவிகிதத்திற்கு குறைவாக இருந்தால் அந்த மண் குறைந்த மண்வளம் கொண்டதாகும். புள்ளி ஐந்து முதல் புள்ளி ஏழு ஐந்து சதவிகிதத்திற்குள் இருந்தால் மிதமான மண்வளம் கொண்டதாகும். புள்ளி ஏழு ஐந்து சதவீதத்திற்கு அதிகமாக இருந்தால் அதிக மண்வளம் கொண்டதாக கருதப்படுகிறது. அதிக மண்வளம் கொண்ட மண்ணில் அனைத்து வகையான பயிர்களும் எவ்வித பிரச்சனையுமின்றி சாகுபடி செய்யலாம். மேலும் அங்கக கரிமச்சத்தானது மண்ணின் பௌதீக, ரசாயன மற்றும் உயிரியல் பண்புகளை மேம்படுத்துவதன் மூலம் மண் வளத்தை அதிகரித்து பயிரின் வளர்ச்சி மற்றும் விளைச்சல் அதிகரிக்க வழிவகை செய்யும். இயற்கை முறையில் மண் வளத்தை அதிகரிக்க மண்ணின் கரிமச்சத்து அல்லது மக்குப்பொருளின் அளவை அதிகரிக்க வேண்டும். மண்ணின் மக்குப்பொருளின் அளவை அதிகரிக்க சில தொழில்நுட்பங்களை பின்பற்றலாம். இயற்கை முறையில் பயிர் சாகுபடி செய்யும் பொழுது ஒவ்வொரு பயிருக்கும் ஓர் ஏக்கருக்கு பரிந்துரைக்கப்படும் பேரூட்ட மற்றும் நுண்ணூட்டச் சத்துக்களின் அளவையும் நாம் பயன்படுத்தக்கூடிய இயற்கை உரங்களில் உள்ள ஊட்டச்சத்துக்களின் அளவையும் கருத்தில் கொண்டு உரமிடுதல் வேண்டும். இயற்கை உரங்களை முடிந்தவரை அடியுரமாக பயன்படுத்துவது சிறந்தது. இதனை கடைசி உழவின் பொழுது மண்ணிலிட்டு மண்ணுடன் நன்கு கலந்த பிறகு பயிர் சாகுபடி செய்வதன் மூலம் நல்ல பலனை பெற இயலும். மண்ணின் வளத்தை மேம்படுத்துவதற்கு கால்நடைகளிலிருந்து, குறிப்பாக மாட்டு கொட்டகையிலிருந்து பெறப்படும் சாணம், கோமியம் மற்றும் அவற்றின் எஞ்சிய தீவனங்களின் பகுதிகளை சேகரித்து குவியல் அல்லது குழிமுறையில் மக்கச் செய்யும் பொழுது கிடைப்பது தொழு உரமாகும். நன்கு மக்கிய தொழு உரத்தில் புள்ளி ஐந்து சதவீதம் தழைச்சத்தும், புள்ளி மூன்று சதவீதம் மணிச்சத்தும், புள்ளி ஐந்து சதவீதம் சாம்பல் சத்தும் இருக்கும். பயிர் சாகுபடியில் நன்கு மக்கிய தொழு உரத்தை பயன்படுத்த வேண்டும். மக்காத மற்றும் பாதியளவு மக்கிய தொழு உரங்களை பயிருக்கு இடுவதால் பயிரின் வளர்ச்சி பாதிக்கப்படுவதுடன் களைகள் மற்றும் பூச்சி நோய் தாக்குதலும் அதிக அளவில் தென்படும். மண்வளத்தை மேம்படுத்த தாவர புண்ணாக்குகளை பயன்படுத்தலாம். எண்ணெய் வித்து பயிர்களான கடலை, தேங்காய், எள்ளு, கடுகு, வேம்பு, புங்கம் ஆகியவற்றின் விதைகளிலிருந்து எண்ணெயை பிழிந்து எடுத்த பிறகு கிடைக்கும் எஞ்சிய பகுதிகள் புண்ணாக்குகளாகும். இந்த புண்ணாக்குகளில் அதிக அளவு தழைச்சத்தும் குறிப்பிடத்தக்க அளவில் மணி, சாம்பல் சத்துக்களும் மற்றும் நுண்ணூட்டச் சத்துக்களும் இருக்கும். இந்த தாவர புண்ணாக்குகள் மண்ணில் இட்ட பிறகு நைட்ரேட்டாக மாறி பயிர்களுக்கு தழைச்சத்தை மெதுவாக வெளியிட்டு பல நாட்களுக்கு பயிர்களுக்கு அளிக்கும். ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ வேப்பம் புண்ணாக்கும் அதனுடன் பிற புண்ணாக்குகளில் ஏதேனும் ஒன்றையும் சேர்த்து அடி உரமாக இட வேண்டும். மேலும் பயிர் கழிவுகளை மறுசுழற்சி செய்து மக்கு உரம் அல்லது கம்போஸ்ட் உரம் தயாரித்து இடலாம். மக்கக்கூடிய அனைத்து வகை பயிர் கழிவுகளையும் சேகரித்து நுண்ணுயிர்களை கொண்டு பாதுகாப்பான சூழலில் மக்க வைத்து அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பொருளை உரமாகவும் மண்ணின் தன்மையை மேம்படுத்துவதற்கும் பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பம் மக்கு உர தொழில்நுட்பமாகும். இதன் மூலம் கிடைக்கக்கூடிய பொருள் மக்கு உரம் அல்லது கம்போஸ்ட் ஆகும். மக்கு உரத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்களின் அளவு நாம் பயன்படுத்தக்கூடிய பயிர் கழிவு பொருட்களுக்கு ஏற்ப மாறுபடும். மக்கு உரத்தை அனைத்து வகை பயிர்களுக்கும் ஒரு ஏக்கருக்கு இரண்டு டன் என்ற அளவில் பயிர் செய்வதற்கு முன்பு அடியுரமாக இட வேண்டும். மண்வளத்தை மேம்படுத்துவதில் மண்புழு உரம் பெரும்பங்கு வகிக்கின்றது. மண்புழு உரம் என்பது பயிர் கழிவுகளை அல்லது எளிதில் மக்கக்கூடிய கழிவுகளை மண்புழுக்கள் உணவாக உட்கொண்டு வெளியிடக்கூடிய எச்சமாகும். ஒரு நாளைக்கு அதனுடைய எடைக்கு நிகரான அளவு கழிவுகளை உணவாக உட்கொண்டு அதில் ஐம்பது சதவீதத்தை உரமாக வெளியேற்றும் தன்மை கொண்டவையாகும். மண்புழு உரத்தில் பயிர்களுக்கு தேவையான பேரூட்ட மற்றும் நுண்ணூட்டச் சத்துக்கள் பயிர்கள் எளிதில் எடுத்துக்கொள்ளும் வடிவத்தில் இருக்கும். எனவே மக்கக்கூடிய கழிவுகளை சேகரித்து மண்புழுக்களை பயன்படுத்தி மண்புழு உரம் தயாரித்து ஏக்கருக்கு இரண்டு டன் என்ற அளவில் பயன்படுத்துவதன் வாயிலாக மண்வளத்தை பராமரிப்பதுடன் பயிரின் விளைச்சலையும் அதிகரிக்கலாம். மேலும் இயற்கை இடுபொருட்களான ஜீவாமிர்த கரைசல் மற்றும் ஹியூமிக் அமிலம் போன்றவற்றை பயன்படுத்துவதன் மூலம் மண் வளத்தையும் பயிரின் வளர்ச்சியையும் அதிகரிக்கச் செய்யலாம். ஒரு ஏக்கர் நிலப்பரப்பிற்கு இருநூறு லிட்டர் ஜீவாமிர்த கரைசல் போதுமானதாகும். ஜீவாமிர்த கரைசலை நீர் பாய்ச்சும் பொழுது பாசன நீருடன் கலந்து நீர்ப்பாசனம் செய்யலாம். மேலும் மண்ணின் வளத்தை மேம்படுத்த பயிர் சுழற்சி முறை உதவுகிறது. வெவ்வேறு விதமான வேரமைப்பு கொண்ட பல்வேறு வகையான பயிர்களை மண்ணில் சாகுபடி செய்வதன் மூலம் மண்ணில் அதிக அளவு துளைகள் கொண்ட மற்றும் வேர்கள் அடங்கிய வலை அமைப்பை உருவாக்க இயலும். பயிர் வகை பயிர்களை பயிர் சுழற்சி முறையில் சாகுபடி செய்யும் பொழுது அவை மண்ணில் தழைச்சத்தை நிலைநிறுத்துவதன் மூலம் மண்ணில் ஊட்டச்சத்துக்களின் அளவை அதிகரிக்கிறது. மண்ணின் வளத்தை அதிகரிப்பதற்கு பயிர் வகை பயிர்களான காராமணி, கொள்ளு, பச்சை பயிறு, உளுந்து மற்றும் சணப்பு ஆகியவற்றை மூடாக்கு பயிர்களாக சாகுபடி செய்யலாம். கோடை காலத்தில் பயிர் வகை பயிர்களை சாகுபடி செய்வதன் மூலம் அவை மண்ணின் மீது மூடாக்கு போன்று செயல்பட்டு மண் அரிமானத்தையும் மண்ணிலிருந்து கரிமப் பொருள் விரயமாவதையும் தடுக்கிறது. மேலும் அவை மண்ணில் தழைச்சத்தை நிலைநிறுத்துவதன் மூலம் மண்ணில் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் அங்கக பொருட்களின் அளவையும் அதிகரிக்கிறது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா,
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.